இனவாத அரசியலுக்கு மீண்டும் இடமளிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார். அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை முன்வைத்து உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இதன்படி இன்று முற்பகல் 11:30 மணியளவில் ஜனாதிபதி அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை முன்வைத்தார்.
ජනතාවට නීතිය ක්‍රියාත්මක වෙන විශ්වාසය බිඳ වැටී තිබෙනවා. ඒ කියන්නේ පොදු ජනතාව තුළ නීතිය සහ විධානය ආධිපත්‍ය කෙරෙහි සහතික විය යුතුයි.
மக்களுக்கு நாட்டின் நீதித்துறை மீது அவநம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. நீதித்துறை மீதான மக்களின் நம்பிக்கை கட்டியெழுப்பப்படும். இதற்காக யாரையும் பழிவாங்கும் எண்ணம் இல்லாமல் அனைவரும் சுதந்திரமாக செயற்படும் வகையில் நீதித்துறையில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்படும். நாட்டில் யாரும் நீதிக்கு மேன்மையானவர்களாக இருக்க மாட்டார்கள். நாட்டின் அரசு சேவை தொடர்பாக மக்கள் அதிருப்தியில் உள்ளார்கள். தற்போதைய அரசாங்கமே அதிகப்படியான அரச சேவையாளர்களின் ஆதரவை பெற்ற அரசாங்கமாகும். அந்த வகையில் திருப்திகரமான அரச சேவைத்துறையை கட்டியெழுப்ப நடவடிக்கை எடுக்கப்படும். மக்கள் மத்தியில் பாராளுமன்றம் தமது கீர்த்தியை இழந்திருந்தது. மக்கள் பெரும்பான்மையான ஆணையை வழங்கிய அரசாங்கம் என்ற அடிப்படையில் பாராளுமன்றின் கௌரவத்தை பேணுவது முதலாவது கடமையாகும்.
ආර්ථිකය සියලු ජනයා එකතු වී ආර්ථිකය මහා ජාතික ධනයක් නිෂ්පාදනය කරනවා. සමාජය ස්ථාවර කරන්නෙත් නැහැ. ඒ නිසා අපේ ප්‍රතිපත්තිය තමයි ආර්ථිකය සාධාරණව, ආර්ථිකයේ ප්‍රතිලාභ සාධාරණව ජනතාව වෙත ගලා යා යුතුයි.
மேலும் பொருளாதார நன்மைகள் மக்களிடையே நியாயமான முறையில் விநியோகிக்கப்பட வேண்டும். இதற்காக சந்தை ஏகபோகங்கள் இல்லாதொழிக்கப்படும். விவசாயம் எமது முதன்மையான பொருளாதார துறையாக மாற்றப்படும். இதற்கான சலுகைகள் அதிகரிக்கப்படும். அதே நேரம் சர்வதேச சந்தையில் பங்காளராக இலங்கையை மாற்ற வேண்டும். இதற்காக தகவல் விஞ்ஞானத்துறையை புதிய யுகத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். இதேவேளை அஸ்வசும கொடுப்பனவு உரிய அளவில் அதிகரிக்கப்படும். பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக அரசாங்கத்தினால் நிவாரணம் வழங்கப்படும். அரச பணியாளர்களின் சம்பளமும் அதிகரிக்கப்படும். அத்தோடு நாட்டை ஏற்றுமதி பொருளாதாரத்தை நோக்கி நகர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி தொடர்பான மூன்றாவது பணிப்பாளர் மட்ட உடன்படிக்கையை வெள்ளிக்கிழமைக்குள் கைச்சாத்திட அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது தெரிவித்தார்.
මහමැතිවරණ අවසන් වූ වහාම ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලේ දූත මණ්ඩලය පසුගිය 17 වෙනිදා ලංකාවට ආවා. අපි ඔවුන් එක්ක දීර්ඝ ලෙස සාකච්ඡා කරමින් තිබෙනවා. අපි හිතනවා මේ සතිය ඇතුළත ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලත් එක්ක කාර්ය මණ්ඩල මට්ටමේ එකඟතාවයක් ගිවිසුමක් අපිට මේ 23 වෙනිදා අත්සන් කරගත හැකි වේවි කියලා සිකුරාදට. එය ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලත් එක්ක ඉදිරියට යන ගමනේ ඉතාමත් තීරණාත්මක පියවරක්.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.